அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வாங்குற ரூப் ஷீட்டோட லைஃப் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு வரணும்னா இந்த பதினோரு பாயிண்ட்ஸும் மறக்காமல் Follow பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட் ஒன், நீங்கள் ஒரு இடத்துலேருந்து ரூப் ஷீட் உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா சீட்டை அன்லோட் பண்ணும்போது சீட்டை தூக்கி இறக்குங்க. ஏன்னா ஒரு பத்து சீட் இருக்குது அப்படின்னா ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்குங்க. நீங்கள் தூக்கி இறக்குனீங்கன்னா அடி சீட்டில் எந்த ஒரு ஸ்க்ராட்சும் படாது. சப்போஸ் நீங்கள் அப்படியே வச்சு இழுக்கும்போது மேல் சீட்டோட ஷார்ப் எட்ஜ் வந்து அடி சீட்டை டேமேஜ் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் சீட்டை கீழே ஒரு இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா மண்ணோட மண்ணாக வைக்க வேணாம். ஒரு ஆறு இன்ச்சு டு எட்டு இன்ச்சு அளவுக்கு ஒரு மரக்கட்டை மாதிரி வச்சு அதுக்கு மேலே சீட்டு நீங்கள் வைங்க. ஏன் அப்படின்னா அந்த டயத்தில் நீங்கள் அன்லோட் பண்ணி வைக்கிற டயத்தில் மழை பெய்யுது அப்படின்னா நம்மளோட ரூப் ஷீட் மண்ணில் வைக்கும்போது அந்த ஈர மண் வந்து சீட்டில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா சீட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. மூணாவது வந்து நீங்கள் சீட்டை வந்து ரூஃப் மேலே ஏற்றுறீங்க, ஸ்க்ரூ பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரூ வந்து டாப் சைடு ரிப்பில் போடுங்க. நீங்கள் இதில் பல வீடியோவில் சொல்லிட்டோம். ஸோ ரிப்போட மேற்பகுதியில் ஸ்க்ரூ பண்ணுங்கள். பிராண்டட் ஸ்க்ரூவாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் மேற்பகுதியில் பண்ணும்போது. நாலாவது ஸ்க்ரூவெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபிலிம் கார்டு, நீங்கள் ஃபிலிம் கார்டோட மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஃபிலிம் கார்டை உடனே நீங்கள் ஸ்க்ரூ பண்ணி முடிச்ச உடனே ஃபிலிம் கார்டை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அஞ்சாவது, ஒன்ஸ் நீங்கள் ஸ்க்ரூவெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபிலிமெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ரூஃபை தரவாக க்ளீன் பண்ணி விட்டுடுங்க. ஒரு சாஃப்ட் கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணாலும் சரி, ஒரு நல்லா தண்ணி தண்ணி வருது அப்படின்னா ஒரு சின்ன ஓஸ் போட்டு நல்லா ப்ரெஷர் கொடுத்து ஸ்க்ரூ அடிச்சிருக்கிற இடத்த சுற்றியும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா நீங்கள் ஒன் ஒவ்வொரு டைம் ஸ்க்ரூ பண்ணும்போதும் பைப்பில் இருக்கிற அந்த டஸ்ட்டு வந்து ஸ்க்ரூவில் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சீட்டோட லைஃப் ரொம்ப நாள் வருங்க. இதுக்கு அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சீட்டெலாம் ஸ்க்ரூ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலே பட்டக்காரை போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பாலி ப்ரொப்பலைன் சீட்டை யூஸ் பண்ணி அதுக்கு மேலே பட்டக்காரை போடுங்க. பாலி ப்ரொப்பலைன் சீட்டு வந்து டேரெக்டாக சீட்டுக்கும் சிமெண்ட்டுக்குமான கான்டாக்டை அவாய்ட் பண்ணும். அதனால் சீட்டோட லைஃப் வந்து ரொம்ப நாள் வர்றதுக்கு அது ஒரு மெயின் ரீசனாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பட்டக்காரை போடும்போது சிமெண்ட்டோட பால் வந்து சீட்டு மேலே படும். ஸோ அப்படி படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் ஒரு சாக்கு பை மாதிரி போட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த அந்த பட்டக்கார ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த சாக்கு எடுத்துக்கலாங்க. சீட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். சீட்டு மேலே எந்த ஒரு சின்ன சிமெண்ட் பால் கூட படாமல் பார்த்துக்கோங்க. இது நீங்கள் வந்து பட்டக்காரையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு வெல்டிங் ஒர்க் நீங்கள் அந்த இடத்துல பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு ஒத்த டாப் மாதிரி போட்டுட்ருக்கிறீங்க, பக்கத்தில் ஒரு பெரிய ஷெட்டு வெல்டிங் ஒர்க்கும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா வெல்டிங்கோட அந்த ஸ்பார்க் வந்து நம்மளோட சீட்டு மேலே படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்பார்க் சீட்டு மேலே பட்டுச்சுனாலும் ஹோல்ஸ் விழறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. இதுக்கு அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷெட் ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, சைடு ஃபுல்லாமே செவத்துல போட்டிருக்கீங்க, டாப்புக்கு மட்டும் ரூப் ஷீட் போட்டிருக்கீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக செவத்துக்கு வந்து தண்ணி விடுவோம் இல்லைங்களா? அப்படி நம்ம சோட்டருக்கு தண்ணீர் விடும்போது ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கண்டினியூஸாக விடுவோம். அந்த தண்ணி வந்து நம்ம ரூப் ஷீட்டில் தொடர்ந்து பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நாளடைவில் வந்து சீட்டில் வந்து ஒரு ஒயிட் டாட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஒயிட் டாட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் தண்ணி விடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரூப் ஷீட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் டாட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிங்கனாவே அது போயிடும். இல்லை அப்படின்னா ஒரு அரை பக்கெட் தண்ணியில் ஒரு வாஷிங் மிஷின் லிக்விட், எந்த லிக்விடாக இருந்தாலும் ஒரு டம்ளர் மிக்ஸ் பண்ணி காட்டன் கிளாத்தை வச்சு நீங்கள் அதை க்ளீன் பண்ணிங்கன்னா போயிடும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒயிட் டாட்ஸ் வராமல் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மழை சீசன் அப்போவும் நீங்கள் உங்களோட ஷெட்டுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தோட இலைகள், மரத்தோட மரத்துலேருந்து விழக்கூடிய இலைகள்லாம் சீட்டில் ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு மழை சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த இலைகளெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். சப்போஸ் நீங்கள் அதை பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா மரத்தோட இலைகள் வந்து சீட்டில் படிஞ்சிரும். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் மழை பெய்யுது அப்படின்னா அந்த மரத்தோட இலை சீட்டில் படிஞ்சிருச்சுன்னா அதுவே சீட்டை டேமேஜ் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு மழை சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் சீட்டை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கு அடுத்தது நீங்கள் எந்த மாதிரி ஷெட்டு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லோப் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒத்த டாப் போடுறீங்க, ப்ரொஃபைல் ஷீட் யூஸ் பண்ணி போடுறீங்க, பிரமிட் டைப் போடுறீங்க, கோப் மாதிரி போடுறீங்க, ஆர்ச் மாதிரி போடுறீங்க, நீங்கள் எந்த மாதிரி ஷெட்டு போட்டாலும் அந்த ஸ்லோப்பு நம்மளோட ஷெட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்லோப் வச்சு நீங்கள் சீட்டு போட்டிங்கன்னா சீட்டுக்கு மேலே தண்ணி தேங்காமல் பார்த்துக்கலாம். ஸோ அது மூலமாகவும் சீட்டோட லைஃப் ரொம்ப நாள் வருங்க. கடைசியாக ரொம்பவும் முக்கியமான பாயிண்ட்டு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேல் வால்யூம் சீட்டாக வாங்குங்க. ஏன்னா சப்போஸ் இது எல்லா பாயிண்ட்ஸுமே கேல் வால்யூம் சீட்டுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகும். சப்போஸ் நீங்கள் ஒரு நான் பிராண்டட் மெட்டீரியல் இல்லை வந்து ஒரு ஒரு ஜிஐ சீட்டு நீங்கள் வாங்கி போட்டுட்டீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே அப்ளிகபிள் ஆகாது. அதனோட லைஃபே ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் ஃபுல்லாக ரஸ்ட் ஃபார்ம் ஆகி துருவேறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதினோரு பாயிண்ட்ஸையும் நீங்கள் மறக்காமல் Follow பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ரூப் ஷீட்டோட லைஃப் மினிமம் ஐம்பது வருஷம் வர்றதுக்கு நாங்கள் கேரண்டிங்க. Thank you. இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.